Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு உண்டான பூஜை வேலைகள் everything is over. So நம்ம இப்போ சமையல் வேலைகள் பார்க்கலாம். நேற்றுக்கு பார்த்துங்க, என்னோடய ரொம்ப ஃபேவரட் மாகாளிக்கா ஊறுகாய் கிடச்சிது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி நேற்றுக்கு எனக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எம்மியான மெனு தான் பண்ணியிருக்கேன். ஸோ javvarici payasam பண்ணியிருக்கேன், ஆலு ஃப்ரை பண்ணியிருக்கேன். எல்லாத்த விட மேலே அருமையான பச்சை சுண்டக்காய் போட்டு அரைச்சி விட்ட குழம்பு பண்ணியிருக்கேன். இது very unique and very yummy டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் தயவு செய்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களாம் கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதை நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றத வாங்க என் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதெல்லாம் தான் இன்றைக்கி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வச்சு என்ன சமைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஃப்ரெஷ் சுண்டவத்தல் வந்து நான் அன்றைக்கி நியூபியல் ரோட்டில் வந்துன்னு இருக்கும்போது ஒருத்தர் வச்சுட்டு இருந்தார். கூர் கட்டி சும்மா ஒரு ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பஞ்ச் வச்சுட்டு இருந்தார். இது எல்லாத்தையும் 50 ரூபாய்க்கு கொடுத்தாரு. ஸோ அதை வாங்கின்னு வந்திருக்கேன். ரொம்ப கசப்பு இல்லை, சாப்பிட்டு கூட பார்த்தேன். ஸோ அதை இப்போ நம்ம நசுக்கி நல்லா அலம்பி எடுத்துக்கலாம். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ பார்த்தீங்கன்னா javvarici எடுத்துகிட்டு இருக்கேன். javvarici payasam பண்ணுறதுக்கு இதை நல்லா ஒரு 2-3 தடவை அலம்பிட்டேன். எதுக்குன்னா ரொம்ப அழுத்தி அலம்பக்கூடாது. இதை வந்து அப்படியே ஜென்டலாக அலசி எடுத்துட்டிங்கனாக்கா போதும். ரொம்ப அழுத்திட்டிங்கன்னா என்ன ஆகும், உங்களுக்கு வந்து javvarici இல்லாமல் போயிடும். ஸோ நான் இப்போ வந்து இதில் இதுக்குண்டான கொஞ்சம் ஜலம் வச்சு இதை வந்து நான் ஆன் பண்ணிக்கிறேன். காரணம் என்னென்னா இது கொஞ்சம் நேரம் வேகணும். வெந்ததுக்கப்புறமா நம்ம பால் சர்க்கரை அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதை பின்னாடி அடுப்பில் வச்சுட்டேன். ஏன்னா முன்னாடி அடுப்பில் வந்து சில வேலைகள்லாம் பண்ணணும். அது கொதிக்கட்டும் நல்லா வேகிற அளவு வரைக்கும். இதில் ஒரு கரண்டியை போட்டு வச்சுருவோம். காரணம் என்னென்னா பொங்காமல் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துடுத்து ஆல்மோஸ்ட்டு. ஸோ இப்போ இதை அடியில் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இப்போ என்ன பண்ணிடணும், நம்ம நல்லா ஒரு 150 ml milk எடுத்திருக்கேன். சப்போஸ் தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதோட எவ்வளோ பால் எடுத்துட்டேனோ அதே அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை இதோட ஆட் பண்ணிப்பேன். ஸோ இப்போ நான் பால் குத்திட்டேன். இப்போ இதோட நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு பால் குத்தினதுக்கு அதே அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டுன்ட்டேன். நாட்டு சர்க்கரையாக இது ப்ரௌன் சுகரோ சம்திங். ஸோ இது நல்லா இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் கரைஞ்சி பால் எல்லாம் அதோட ஒரு மாதிரி பிளெண்ட் ஆனதுக்கப்புறமா இதுக்கு நம்ம இது கலர் வந்து நாட்டு சர்க்கரையினால் அந்த மாதிரி வருது.
தெரிக்கிறது. ஓகே, ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். ஏலக்காய் பொடி போட்டு ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நெய்யில் முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் நம்ம தாளித்து கொட்டிட்டோம்னா நமக்கு javvarisi payasam ரெடி ஆகிடும். ஸோ நான் இப்போ ஒரு 3 ஏலக்காய் எடுத்துட்டுருக்கேன். ஏலக்காயும் இதோட மிக்ஸ் பண்ணி போட்டாச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா நெய்யில் முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்து கொட்டிட்டா பாயசம் ரெடி. நமக்கு javvarisi payasam ரெடி. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா சுண்டைக்காயை வந்து அந்த கொண்டையெல்லாம் இல்லாமல் அழகாக அலம்பி எடுத்துட்டாச்சு. இதை கொஞ்சம் நசுக்க வேண்டிதான், நசுக்கி எடுத்துக்கலாம். நசுக்கிட்டிங்கன்னா அதில் உள்ள விதையெல்லாம் வெளியில் வரும். ஸோ அலம்பரைச்ச கொஞ்சம் போயிட்டு அதை அப்படியே யூஸ் பண்ணிக்க வேண்டிதான். குத்தினதுக்கப்புறம் பாருங்களேன், அதுலேருந்து சீட்ஸு, இதெல்லாம் தான் சீட்ஸு. இதை நம்ம அலம்பி அழகாக எடுத்துட்டுலாம். வெறும் அந்த இதை மட்டும் கொஞ்சம் சீட்ஸ் இருந்தால் தப்பு ஒன்றும் இல்லை, ரொம்ப வேண்டாம். சைட் பை சைடு நம்ம இதை வச்சிடலாம். பேர் என்ன, சாதத்தை வச்சிடலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா இதை அலம்பி எடுத்துட்டேன். இப்போ நம்ம குழம்பு பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதை போட்டு குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ண வேண்டியதெல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா இதை பண்ணலாம். இதை கொஞ்சம் ஜலத்தில் போட்டு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், இல்லைன்னா கருத்து போக ஆரம்பிக்கும், கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ பாயசத்துக்கு சாமான்கள்லாம் நல்லா வறுத்துன்ட்டேன். வறுத்துண்டதை வந்து நம்ம பாயசத்தில் குத்திட்டோன்னா பாயசம் வேலை முடிஞ்சிடும். சாதம் அடுப்பில் ரெடி ஆகிட்டே இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், செவந்துருத்து நன்னாவே. ஸோ நமக்கு javvarisi payasam ரெடி. குழம்புக்கு அரைச்சிக்க வேண்டியதுன்னு பார்த்தாக்கா ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 தக்காளி எடுத்திருக்கேன். இது கால் மூடி தேங்காயும் ஒரு 1.5 டீஸ்பூன் சோம்பும் வந்து நான் லேட்டர் அரைச்சிப்பேன். ஃபஸ்ட்டு இதோட ஒரு 4 வத்த மிளகாயை போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். வேணும்னா ஒரு 4 பல் பூண்டும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 வத்த மிளகா தான் போட போகிறேன். இது ரொம்ப காரம் ஜாஸ்தி இருக்குது. இது குழம்பு பண்ணச்ச நம்ம காரப்பொடி வேறு ஆட் பண்ணுவோம். 4-5 பூண்டு பல் நான் தோலோடு தான் போடுறேன். ஸோ இதெல்லாம் நம்ம நல்லா விழுமோனாக அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு தக்காளி வெங்காயம்லாம். இதோட ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா நான் வந்து புளி ஜலமாக குத்த போகிறதில்ல, இதோட அரைச்சிக்க போகிறேன். நான் சட்டியில் நான் வந்து இப்போ எண்ணெய் வச்சுன்ட்டேன். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் சுட்ட கையோட ஒரு டீஸ்பூன் கடுகும் அரை டீஸ்பூன் வெந்தயமும் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். போட்டுக்கலாம். பெருங்காயம் இல்லை, காலி.
சுண்டை வத்தல் நல்லா அதாவது அதை பச்சை வாசனையெல்லாம் போய் வதங்குற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கணும். ஸோ பெருங்காயம் டப்பா மூடியை திறந்துட்டேன். அதில் என்ன கிடச்சிதோ அதை போட்டுன்றலாம். நம்மளுடைய இந்தியன் நேச்சரே பேஸ்ட்டு காலியாகிற வரைக்கும் அடி வரைக்கும் பிதுக்குவோம்ல, அது மாதிரி பெருங்காய டப்பாவை ஓப்பன் பண்ணால் அதில் ஒரு 2 பிஞ்சு பெருங்காயம் நமக்கு கிடைக்கும். அது இன்னைக்கு உண்டான குழம்புக்கு சரியான அளவாக இருக்கும். ஏன்னா பெருங்காயத்தோட விலையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் இந்த எல்ஜி பெருங்காயெல்லாம் செம்ம விலையாக இருக்குது. ஸோ நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம மசாலா சாமான்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். 2 டீஸ்பூன் தனியா பொடி போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஒரு 3/4 டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து 2 கார மிளகாயை வச்சு அந்த தக்காளியோடு அரைச்சிருக்கிறதுனால இவ்வளோ போட்டால் போதும். இதுக்கு இதை நல்லா இந்த மசாலா பச்சை வாசனை வரைக்கும் வதக்கிக்கலாம். பக்கத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் உருளைக்கிழங்கு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு இதில் வந்து நான் வதக்கி எடுத்துக்க போகிறேன். ஸோ மெனி டைம்ஸ் காமிச்சிட்டேன். பேசிக் தாளிப்பு உருளைக்கிழங்கு பொடி பொடியாக வதக்கி மஞ்சள் பொடி, உப்பு, காரப்பொடி, பெருங்காயம் போட்டு வதக்கிட்டால் உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடும். ஸோ இதுவும் சைட் பை சைட் பண்ணட்டும். ஐயோ, இப்போ தான் வருதா? வீடியோ எடுத்துட்டேன்னு நினச்சேன். ஓகே, ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ணிட்டேன், அரைச்சி வச்ச விழுதை வந்து இதோட ஆட் பண்ணிட்டேன். ஸோ உப்பையும் போட்டுனாச்சு. இப்போ இந்த மிக்சியில் கொஞ்சம் நம்ம ஜலம் குத்தி அதையும் சேர்த்து இதிலோட போட்டுன்ட்டா நல்லா பச்சை வாசனை வர வரைக்கும் கொதிக்கணும். இது நான் வந்து இதுக்கு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன்லேருந்து கிட்டத்தட்ட 2 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உருளைக்கிழங்குக்கு 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நான் உப்பு போடுறச்ச வீடியோவை ஆன் பண்ணேன், ஆயிருக்குன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா அது ஆகவே இல்லை. இப்போ வந்து இந்த அரைச்சி விட்ட இதோட இது வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து அந்த பச்சை வாசனை போய் அந்த பொடியிலேருந்து கலர், அந்த மஞ்சள் பொடி, காரப்பொடி, தனியா எல்லாம் நல்லா பச்சை வாசனை போய் மேலே அது செப்பரேட் ஆகி வர வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து சின்ன அடுப்பில் தான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ நல்லா கொதித்து மேலே அந்த இதெல்லாம் பிரிஞ்கிறது இல்லையா? இப்போ நம்ம வந்து இந்த தேங்காயும் சோம்பையும் வந்து அரைச்சி வச்சதை இதோட ஆட் பண்ணிட வேண்டிதான். ஸோ நமக்கு ஆல்மோஸ்ட்டு சுண்டக்காய் வந்து அரைச்சி விட்ட குழம்பு ரெடி ஆகிடுத்து. ஃப்ரெஷ் சுண்டக்காய், இது வந்து சுண்டை வத்தல் கிடையாது, ஃப்ரெஷ் சுண்டக்காய் போட்டு அரைச்சி விட்ட குழம்பு நமக்கு ரெடி ஆகிடுது. ஒரு கொதி வந்ததுன்னா நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம்.
ஸோ இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு ரெடியாக எடுத்து, ஃபஸ்ட்டு என்ன ஐட்டம்னா இன்னையோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கா பச்சை சுண்டை வத்தல், அதாவது ஃப்ரெஷ் சுண்டை வத்தல் போட்டு அரைச்சி விட்ட குழம்பு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா javvarici payasam பண்ணியிருக்கேன், ஆலு ஃப்ரை, அதுக்கப்புறமா சாதம். ஸோ இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு ரொம்ப எம்மியாக இருக்க போகிறது, ரொம்ப டேஸ்டியாக இருக்க போகிறது. Hope you are all enjoying my video. Please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.